வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பதிவில் நாம் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குரோதி ஆண்டு பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம். கும்பராசி நண்பர்களே, சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் காய் நகர்த்தி காரியத்தில் கச்சிதமாக முடிக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சூரியன் பலம் பெற்று அமர்ந்திருக்கும் நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் மனோபலம் கூடும். விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். தனிச்சையாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். நாடாளுபவரின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் விசா வரும். கணவன் மனைவிக்குள் இருந்த வந்த கசப்பு நீங்கும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவடையும். இந்த புத்தாண்டு உங்களின் ஐந்தாம் வீட்டில் பிறப்பதால் அடிப்படை வசதிகள் உயரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். மகளுக்கும் இந்த ஆண்டு கல்யாணம் சீரும் சிறப்புமாக நடத்துவீர்கள். மகளின் உயர்கல்வி உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் சாதகமான முடிவுக்கு வரும். புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகள் வாய்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தூரத்து சொந்தம் தேடி வருவார்கள். பூர்வீக சொத்தை சீரமைப்பீர்கள். குடும்பத்தாருடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனை வழிபாடு செய்வீர்கள். இந்த ஆண்டு முழுக்க ராசிக்கு சனீஸ்வரர் அமர்ந்து ஜென்ம சனியாக தொடர்வதால் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுங்கள். தினசரி நடைபயிற்சியை மேற்கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வார்கள். எதுவாக இருந்தாலும் இருவரும் மனம் விட்டு பேசி முடிவுகளை எடுத்து முடிவெடுக்க பாருங்கள். சொந்த பிரச்சனை சமூக தீர்வு காண்பதால் நல்லது. யோகா தியானத்தில் ஈடுபடுவது நல்லது. யாரையும் யாருக்காகவும் பரிந்துரைக்கு செய்ய வேண்டாம் என்று கூறப்படுகிறது. முன்பெண் தெரியாதவர்களிடம் குடும்ப அந்தரங்க விஷயங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். 30/4/2024 வரை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் நிற்பதால் எந்த ஒரு வேலையும் முதல் முயற்சியோடு முடிக்க முடியாமல் இரண்டாம் மூன்றாம் முயற்சியோடு போராடி முடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தேறும். இளைய சகோதரர் வழியில் பிளவுகள் வரும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். மற்றவர்களை நம்பி குறுக்கு வழியில் செல்ல வேண்டாம். அக்கம் பக்கம் வீட்டாருடன் அளவாக பேசி பழகுங்கள். 1/5/2024 முதல் குரு ராசியில் நான்கில் நுழைவதால் எதையும் திட்டமிட்டு செய்ய பாருங்கள். உங்களை பற்றி வதந்திகள் அதிகமாகும். தோல்வி மனப்பான்மை, மன இறுக்கம் உண்டாகும். தாயாருடன் விவாதங்கள் வரக்கூடும். உறவினர்கள், நண்பர்கள் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். வழக்கறிஞர்களின் மாற்ற வேண்டாம். சொத்து வாங்கும் பொழுது பார்த்து வாங்குவது நல்லது. தாமதமாக முடியக்கூடிய நேரமாக இருக்கிறது. அரசு விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம். இந்த ஆண்டு முழுக்க நிழல் கிரகமான ராகு இரண்டாம் வீட்டிலும் கேது எட்டாம் வீட்டிலும் நீடிப்பதால் குடும்பத்தில் சலசலப்பு வரும். பார்வை கோளாறு வரும். உங்கள் குடும்ப விஷயங்களில் மற்றவர்கள் தலையிட அனுமதிக்காதீர்கள்.
பலவீனம் இல்லாத மனிதர்களே இல்லை என்பதை புரிந்து கொண்டு நண்பர்கள் உறவினர்களிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். சந்தேகத்தால் நல்லவர்களின் நட்பை இழக்க நேரிடும். அரசு காரியங்களை தள்ளி போட முடியும். வழக்கால் நொடியில் வந்து நீங்கும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போவது நல்லது. தனிநபர் விமர்சனங்களை தவிர்த்து பாருங்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட மரியாதை குறைவான சம்பவங்களை நினைத்து நிம்மதியை இழப்பீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க அதிகம் உழைக்க வேண்டி வரும். திடீர் லாபம் உண்டு. புள்ளி விவரங்களை நம்பி பெரிய முதலீடு செய்ய வேண்டாம். யாருக்கும் முன்பணத்தை தர வேண்டாம். அயல் நாடுகளிலிருந்து வருபவர்கள் திடீரென அறிமுகமாகும் நண்பர்களை நம்பி புது தொழில் புது முயற்சிகளில் இறங்க வேண்டாம். கட்டிய உதிரி பாகங்களை கமிஷன் பூ மர வகைகளில் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. வேறு வழியில்லாமல் கூட்டு தொழில் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் ஒப்பந்த பதிவு செய்து முடித்து கொள்ளுவது நல்லது. உத்தியோகத்தில் எவ்வளவுதான் உழைத்தாலும் ஒரு அங்கீகாரமோ பாராட்டுகளோ இல்லையே என ஆதங்கப்படுவீர்கள். சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைக்கேற்று அதற்கேற்றாற்படி உங்களின் கருத்துக்களை மேலதிகாரிகளிடம் பதிவு செய்வது நல்லதாக இருக்கும். சக ஊழியர்களுடன் ஈகோ பிரச்சனை வந்து சேரும். இந்த புத்தாண்டு ஆரோக்கியம் குறையும். காரிய தடங்கள் தந்தாலும் தொடர் முயற்சியால் இலக்கை எட்டி பிடிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது கும்பராசி நண்பர்களுக்கு. அடுத்து மீனராசி நண்பர்களே, மேல்தட்டு மக்களை விட குடிசையில் வாழ்ப மக்களுக்காகவே அதிகம் யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். குரோதி வருடம் உங்களுக்கு ராசிக்கு சுகஸ்தானத்தில் பிறப்பதால் சின்ன சின்ன கனவுகள் எல்லாம் நனவாகும். மாத கணக்கில் தள்ளி போன காரியங்கள் எல்லாம் விரைந்து முடியும். பிரபலங்கள் நண்பர்களாவார்கள். வீட்டில் கூடுதலான ஒரு தளம் அமைப்பதும், வீட்டில் அறை கட்டுவதும், வீட்டில் வர்ணம் பூசுவது போன்ற முயற்சிகளில் நல்ல விதத்தில் முடியும். தாயாரின் உடல்நிலை சீராகும். ஊர் எல்லையில் வாங்கியிருந்த இடத்தை விற்று சிலர் நகரத்தில் வீடு வாங்குவார்கள். பழுதாகி கிடந்த வாகனங்கள் மாற்றி புது வாகனங்கள் வாங்குவார்கள். தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மோதல்கள் விலகும். தாய் வழி சொத்துக்கள் கைக்கு வரும். இந்த புத்தாண்டு சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நேரத்தில் பிறப்பதால் உங்கள் செயலில் வேகம் கூடும். மனதில் அமைதி உண்டாகும். பேச்சில் கனிவு பிறக்கும். பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என நினைப்பீர்கள். கலை, இலக்கியம் இவற்றில் மன ஈடுபாடு கொள்ளும். சிலரின் படைப்புகள் பத்திரிகையில் இடம்பெற வாய்ப்புகள் உண்டு. நீண்ட காலமாக பார்க்க வேண்டும் என்று நினைத்த காரியங்களை சந்தித்து மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்களுடன் கோபம் குறையும். 30/4/2024 வரை குரு பகவான் உங்கள் ராசி ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். பண வரவு உண்டு. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும்.
உடல் சீராக இருக்கும். சோர்ந்திருந்த நீங்கள் இனி உற்சாகம் அடைவீர்கள். கல்வியாளர்களின் நட்பால் தெளிவாவீர்கள். நீண்ட நாட்களாக போக நினைத்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். தந்தையுடன் இருந்த மோதல் விலகும். அவரின் ஆரோக்கியமும் சீராகும். பாக பிரிவினை சீராக சுமூகமாக முடியும். 1/5/2024 முதல் வருடம் முடியும் வரை குரு ராசிக்கு 3இல் அமைவதால் தானுண்டு தன் வேலை உண்டு என்கிறபடி பாருங்கள். பண விஷயத்தில் கராராக இருங்கள். இளைய சகோதரரின் உரசல் போக்கு வந்து போகும். யாரும் பணம் நகை வாங்கி தருவதற்கு குறுக்கே நிற்க வேண்டாம். சொத்து வாங்க பட்டா வில்லங்கம் இல்லாமல் தாய் பத்திரத்தை சரியாக பார்த்து வாங்கிக் கொள்வது நல்லது. வங்கி காசோலையில் கையெழுத்திடும் பொழுது பார்த்திடுவது நல்லது. இந்த வருடம் முழுக்க சனீஸ்வரர் 12இல் மறைந்து ஏழரை சனியில் தொடக்கமான விரயத்தில் சனீஸ்வரர் தொடர்வதால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுமோ முடியாதோ என்றெல்லாம் சில நேரங்களில் சங்கடப்படுவீர்கள். குடும்பம் அந்தரங்க விஷயங்களை உள்ள விவகாரங்களை மூன்றாம் நபர் தலையிட வேண்டாம். நீங்கள் அனுமதிக்கவும் வேண்டாம். எளிதாக முடித்துவிட முடியும் என்று நினைத்த காரியம் கூட போராடிதான் முடிக்க வேண்டிய நேரமாக இருக்கிறது. வீண் அலக்கழிப்பும் அதிகமாகும். எதிர்காலம் பற்றி பயம் வந்து போகும். மற்றவர்களை சார்ந்து இருக்க வேண்டாம். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் நீங்களே செலவு செய்து முன்னின்று முடிப்பீர்கள். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். முக்கிய கோப்புகளில் கையெழுத்தும் இட வேண்டாம். இந்த குரோதி வருடம் முழுவதும் உங்கள் ஜென்ம ராசியில் ராகுவும் 7 கேதிலும் தொடர்வதால் எளிதில் செரிமானமாகும். உடலில் இரும்பு சுண்ணாம்பு சத்துக்கள் குறையும். மருத்துவர் ஆலோசனை பெற்று மருந்து உட்கொள்வது அவசியமாக இருக்கிறது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். தினசரி நடைப்பயிற்சியும் உடற்பயிற்சியும் மேற்கொள்வது நலம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சட்டப்படி ஆவணங்களை தயாரித்து வழக்கறிஞர் மூலம் இறங்குவது நல்லது. வெற்றுத்தாளில் கையொப்பமிட்டு நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய தவறுகளை நிகழ்த்திவிட வேண்டாம். இழப்புகளை சரி செய்வீர்கள். இங்கிதமான பேச்சு வாடிக்கையாளர்களை கவருவீர்கள். உங்கள் எதிர்பார்ப்புக்கு தகுந்தால்போல் பங்குதாரர் உங்களுக்கு அறிமுகமாவார். உத்தியோகத்தில் இருந்த அலட்சிய போக்கு மாறும். தடைப்பட்டிருந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மூத்த அதிகாரிகளின் முக்கியத்துவம் தருவார்கள். சக ஊழியர்களும் மதிக்க தொடங்குவார்கள். கேட்ட இடத்தில் இடமாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு ஆளுமை திறன் பாராட்டு பேசக்கூடிய நேரமாக இருக்கும். பொய் வழக்கிலிருந்து விடுபடுவீர்கள். இந்த குரோதி ஆண்டு அனைத்தும் வெற்றி பெற வைப்பதுடன் பணம் பதவியையும் அள்ளி தருவதாகவும் வாழ்வு புதிய சகாப்தத்தை படைக்கும் வல்லமையும் தரக்கூடியதாக இருக்கும். இன்று நாம் இந்த பதிவில் இந்த வருடம் குரோதி வருடம் 12 ராசிகளும் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.